கிழக்கு, வடக்கு, மேற்கு இதில் வந்து பிரச்சனை வர்றதில்லை வாஸ்து பிரகாரம். தெற்கில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வீட்டை உள்ளே கட்டுவாங்க.
ம்.
ஏன்னா அது ரோடு இல்லையா, ரோடுன்னும் போது உள்ளே இருக்கட்டும், வெளியில் கார் நிறுத்தத்துக்கு ஏதாவது பண்ணணும்.
ஆமா.
அங்கே தான் ஆரம்பிக்கிறதே பிரச்சனையே. தெற்கும் மேற்கும் இடைவெளியே விடக்கூடாது. ஒரு ரெண்டு அடி மூணு அடி கழிவுநீர் தொட்டி அங்கே வரணும் வாயுவில்.
ம். ம்.
எப்படி இவங்க போடுவாங்க? அதுக்கப்புறமா வாசல்னு ஒன்று இருக்குது.
சரி.
நிறைய வீட்டில் நீச்சத்திலே போய் வச்சிருக்கிறாங்க. அது நானும் பார்த்துருக்குறேன்.
நம்ம வாஸ்துவெல்லாம் பார்த்து சரியா அமைச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாலுமே ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும் அப்படின்னா ஏதாவது ஒண்ணு நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியும். பொதுவாகவே அந்த ப தெற்கு ப பார்த்த பகுதி வாசலுடைய வீட்டுல இருக்க பெண்கள் கொஞ்சம் அதிகாரமா இருப்பாங்க, ஆட்சி மாதிரி.
ஆமாம், ஏன்னா அது அவங்களுடைய பாகம் தானே.
<laughs> சரி.
அது வடக்கும் தெற்கும் வந்து ஒரு பெண்ணோட பாகன்றதுனால அவங்களோட ஆதிக்கம் தான் இருக்குது.
ம். இந்த கிணறுகள் இருக்கிறது அப்படிங்கிறது எப்படி பார்க்கப்படுது?
மேற்கு பக்கம் இருக்கக்கூடாதுங்கம்மா.
ம். இருக்கக்கூடாது. Temple Xpress நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாஸ்து சம்பந்தமான பல்வேறு தகவல்களை இன்னைக்கு நிகழ்ச்சியில் நாம தெரிஞ்சுக்க போறோம். வாஸ்து நாராயணன் ஐயா அவர்கள் இன்னைக்கு நம்மளோட நிகழ்ச்சியில் இணைகிறாங்க. வாங்க, என்ன முக்கிய தகவல்கள் தராருன்னு பார்க்கலாம். சார் வணக்கம்.
வணக்கங்கம்மா.
சார், வாஸ்துன்னு சொல்லும்போது நம்ம நிறைய தகவல்கள் தொடர்ந்து தந்துட்டு தான் இருக்கோம். இந்த திசையை பற்றி பேசவே இல்லையே, இதை பற்றி மனசுல ஒரு கேள்வி இருக்கே அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ்லையும் பார்க்குறோம். நிறைய பேர் கேட்காத கேள்வியாக அது மனசுக்குள்ளேயும் இருக்கு. தெற்கு பார்த்த வாசல், தெற்கு பார்த்த வீடு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரி, இது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது ஒரு சிலர் ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க, ஒரு சிலர் வேண்டவே வேண்டான்னு ஒரு பயமாவும் இருக்காங்க. முதல்ல அதை பத்தின ஒரு விளக்கம் கொடுத்துட்டு அது தொடர்பான சில கேள்விகள் எடுத்துக்கலாம் சார்.
இப்போ அது பொதுவாகவே இந்த ஒரு இது பரவலாகவே இருக்குது. நீங்கள் இப்போ கேட்டது வந்து இருக்குது. அதுக்கு காரணம் என்னன்னாங்கம்மா, இந்த மூணு திசை இருக்குது பார்த்தீங்களா, கிழக்கு, வடக்கு, மேற்கு. இதில் வந்து பிரச்சனை வர்றதில்லை வாஸ்து பிரகாரம் வர்றதில்லை மேக்சிமம்.
வர்றதில்லை. ஓ சரி சரி.
இந்த திசைக்கு ஏன் வருதுன்னு சொன்னால், வாஸ்து பிரகாரம் அமைக்கும்போது மற்ற திசையில் ஆட்டோமேட்டிக்காகவே அமைஞ்சிடும்.
ம்.
ஒரு ஒரு தப்புகளே எல்லாமே பண்ணிடுவாங்க தானாக பண்ணும்போது. ஏன்னா அந்த மாதிரி தான் அந்த அமைப்பு இருக்கும். இப்போது மேற்கு திசையாக இருக்குதுன்னு வச்சிங்களேன். அப்போ இந்த மேற்கு திசைக்கு வந்துட்டு உங்களுக்கு வந்து செப்டிக் டேங்க் வந்து நம்ம வாயுவில் போடுவோம். அங்கே போடும்போது இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மேற்கு திசை இருந்தால் கட் ஆட்டோமேட்டிக்காக அங்கே தான் கேப் வச்சுருப்பாங்க. ஏன்னா உச்சத்தில் தான் கேட்டு போட்டிருப்பாங்க. ஒரு கார் விடுறதா இருந்தால் கூட அந்த பக்கம் தான் விடுவாங்க.
சரி சரி. ஓகே.
ஸோ அந்த உச்சத்தில் வந்து கேட் வைக்கும்போது அங்கே செப்டிக் டேங்க் போடும்போது ஆட்டோமேட்டிக்காக அது வந்துட்டு அங்கே ஒரு மேனுவல் வச்சுட்டாங்கன்னா அதை நாளைக்கு ரிமூவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
சரி.
அதுக்குமே உள்ளே இந்த நேரம் உள்ளே போனாங்கன்னா கரெக்டாக ஈசானி வந்துடும் உங்களுக்கு. அங்கே ஆட்டோமேட்டிக்காகவே போர் போட்டுருவாங்க. அங்கே வந்துட்டு உங்களுக்கு சம்பும் போட்டுருவாங்க. ஸோ இப்போ தவறுகள் வந்து நடக்கிறது குறைவாகவே இருக்கும். சாதாரணமாக வாஸ்துவே தெரியாதவன் வந்தால் கூட பா நம்ம வெளியிலே போட்டுட்டோம்னா அதனால நாளைக்கு கழிவு நிறுத்த வண்டி வந்துச்சுன்னா எடுக்கிறது ஈஸியாக இருக்கும், முனையிலே வந்துடும் நமக்கு அப்படின்ற மாதிரி அவங்க டெக்னிக்கலாகவே திங்க் பண்ணும்போதே வாஸ்து அங்கே அப்ளை ஆகிடுது ஆட்டோமேட்டிக்காகவே.
ஈஸியா இருக்கும். ம், ம். புரியுது, புரியுது.
அதனால் தவறுகள் வந்து ரொம்ப குறையுது.
ம்.
அதனால் அங்கே இருக்கவங்க வாஸ்து பக்கம் போகும்போது கூட அது நல்லா இருக்கிறதுனால அந்த திசை நல்லா இருக்குது.
ம்ஹ்ம்.
வடக்கும் அதே தான்.
ம்.
வடக்கில் போகும்போது ஆட்டோமேட்டிக்காக ரைட் சைடில் ஆட்டோமேட்டிக்காக போட்டுருவாங்க.
ஆமா.
இப்போ போட்டாங்க அந்த எண்டில் வந்து எடுத்துகிட்டு போயிடும்.
சரி.
இவங்க இந்த பக்கம் வந்து உச்சத்தில் வச்சுப்பாங்க, கிழக்கு பக்கம் மெயின் என்ட்ரன்ஸு கார் நிறுத்திப்பாங்க, ஆட்டோமேட்டிக்காக அமைஞ்சிரும். கிழக்கும் அதே மாதிரி தான்.
ம்.
ஏன்னா அங்கே வந்து கிச்சன் வந்துடுறதுனால இதில் அக்னியில் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த பக்கம் தான் வரும், கேட்டு போடுவாங்க.
சரி. ம்.
அப்படி போடும்போது இல்லை சில நேரத்தில் வந்து ஸ்டெப்பு மாதிரி எடுத்து ஒரு போர்ட்டிக்காவும் வைப்பாங்க. ஆட்டோமேட்டிக்காக இந்த பக்கம் தான் வருமோ தவிர அந்த பக்கம் போகாது, அதை தெற்கு நோக்கி போகாது. அப்போ இதுவும் உச்ச பாகமாக வந்துடும்.
சரி. ஆமா.
ஸோ இந்த மாதிரி வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அமைஞ்சிருது இந்த மூணு திசை.
சரி.
தெற்கில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வீட்டை உள்ளே கட்டுவாங்க.
ம்.
ஏன்னா அது ரோடு இல்லையா, ரோடுன்னும் போது உள்ளே இருக்கட்டும், வெளியில் கார் நிறுத்துறதுக்கு ஏதாவது பண்ணணும்.
ஆமா.
அங்கே தான் ஆரம்பிக்கிறது பிரச்சனையே.
ஓ!
ஆக்சுவலாக போயிட்டுனா தூக்கின்னு போயிட்டு அங்கே வடக்கு பக்கத்து போய் வீட்டை வைக்கிறாங்க.
ம்.
இல்லையா சில பேர் வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா முன்னாடியே கட்டிடுவாங்க கரெக்டாக.
சரி.
தெற்கும் மேற்கும் இங்கே தெற்கும் மேற்கும் இடைவெளியே விடக்கூடாது. ஒரு ரெண்டு அடி மூணு அடி அவ்வளோதான் விடணும்.
ம்ஹ்ம். விடணும். ஓ!
ஆமாம், ஒரு பெரிய இடத்துல கட்டுறாங்கன்னா ஒரு பத்து அடி அஞ்சு அடி ஆறு அடி கூட வச்சுக்கலாம்.
சரி.
ஆனால் பின்னாடி அதை விட ரெண்டு மூணு மடங்கு ஜாஸ்தி இருக்கணும் கிழக்கும் வடக்கும்.
ஓ! ஓ! சரி.
இந்த மாதிரி வச்சிரும்போது இவங்க வந்து எங்கே போடுவாங்க கழிவுநீர் தொட்டியை?
ம்.
இதான் ரோடு, பின்னாடி இன்னொருத்தர் வீடு இருக்கும்.
ம். ஆமா.
கழிவுநீர் தொட்டி அங்கே வரணும் வாயுவில்.
ம். ம்.
எப்படி இவங்க போடுவாங்க? வீட்டுக்கு பின்னாடி எப்படி விட முடியும் ஓசை? இப்போ என்ன பண்ணுவாங்க, நேராக கொண்டு வந்து கன்னிமொழியில் போடுவாங்க.
ஆ. கன்னி முடி
இது போட்டாலே முடிஞ்சு போச்சு, வீடு ரெண்டாயிரம், எதுவுமே இருக்காதுங்க.
ம்.
இல்லைன்னா கொண்டு வந்து அக்னியில் போடணும். அதை விட்டு அடுத்த ஆப்ஷன் அதுதான், அங்கேயும் வரக்கூடாது.
ம், ம், ம். வரக்கூடாது. ம்.
அதாவது இதை விட அடுத்த ஆப்ஷன் பாதிப்பு கம்மி தான் அக்னியில் போட்டோம்னா.
சரி, சரி.
ஆனால் பாதிப்பு தான், இதை விட கம்மி.
ம். கம்மி. ஓகே.
இப்போ இங்கே வரும்போது இங்கேயே வந்து உங்களுக்கு மெயினான பார்ட்டே போயிடுது உங்களுக்கு. ஃபஸ்ட்டு அடிபட்டு போகுது.
ஆமா, ஆமா. அடிபட்டு போச்சு. ம்.
அதுக்கப்புறமா வாசல்னு ஒன்று இருக்குது.
சரி.
நிறைய வீட்டில் நீச்சத்திலே போய் வச்சிருக்கிறாங்க, அதை நானும் பார்த்துருக்குறேன்.
ம்ஹ்ம்.
அது அப்போ எத்தனை பிரச்சனை பாருங்கள். இங்கே இது பள்ளமாக்கிட்டாங்க, பள்ளமே ஆகக்கூடாது, அதனால் வர பிரச்சனை.
ஆமா. சரி.
அதுக்கப்புறமா வாசல் வந்து நீச்சத்தில் வச்சுருப்பாங்க, மெயின் கேட்டு நீச்சத்தில் வச்சுருப்பாங்க.
சரி. ம்.
இந்த மாதிரி பிரச்சனை வர்றதுனால அந்த குடு அந்த வீட்டில் யாருமே வந்து ஒரு நிம்மதியாகவோ ஒரு செல்வ செழிப்பாவோ இருக்கிறதுக்கு வாய்ப்புகளை கம்மிங்கம்மா.
ம். வாய்ப்பு
அதனால் டோட்டலாகவே அந்த சவுத்தை வந்துட்டு, சவுத்துனா அது வந்து ஒரு சரியான திசை இல்லை, ஒரு ஆபத்தான திசை இல்லை, ஒரு ஒரு சரியான ஒரு ஒரு அதிர்ஷ்டமான திசை இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு முத்திரையை குத்திட்டாங்க.
இல்ல. ம். இல்ல.
அதுக்கு காரணம் என்னன்னா நமக்கு வசதிப்பட்டு வராது நம்ம வாஸ்துக்கு, இதுதான் பிரச்சனை.
சரி, சரி. ம்ஹ்ம். ஓ!
சரி, இப்போ அதை தாண்டி சில பேர் அதில் நல்லா இருக்காங்களே நல்லா இருக்காங்க இருக்காங்களே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க தென்மேற்கு ரோடு உள்ள கார்னர் வீடாக இருக்கும் அந்த வீடை பார்த்தீங்கன்னா.
ஆமா, நல்லா இருக்காங்களே, பொருளாதார ரீதியா கூட நல்லா தான் இருக்காங்க. ஆம். ஆமா, ஆமா. ம். ஓ!
அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அதே மாதிரி கட்டிட்டு மேற்கு திசையில் அவங்களுக்கு ரோடு இருக்கிறதுனால அங்கே கழிவுநீர் தொட்டி அமைச்சிக்கிறதுக்கு அவங்களுக்கு முடியும்.
ம். வாய்ப்புகள். சரி.
அப்போ அந்த இடத்துல வரும்போது அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை மேக்சிமம் ஒன்றுமே வராதுங்கம்மா.
ம்.
அது உச்சத்தில் வச்சுட்டாங்கன்னா வாசலை உச்சத்தில் இருக்கும், அவங்க நல்லா இருக்கிறாங்கன்னாவே ஈசானி கிட்ட இது அக்னி கிட்ட வந்திருக்கும்.
ம், ம். சரி.
உங்களுக்கு வந்திருக்கும் போது உங்களுக்கு நல்லாவே இருக்கும்.
ம்.
அதே தெற்கு திசை ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கம்மா.
ம்.
பொதுவாக வந்து யாரும் இப்போ இந்த சிட்டியில் வந்துட்டு உங்களுக்கு அந்த அளவுக்கு இடம் விட்டு கட்டுற அளவுக்கு யாருக்கும் இடமும் கிடையாது.
ஆ இப்ப கட்டுறது.
பக்கத்து பக்கத்தில் கட்டும்போது உங்களுக்கு வந்து அந்த கழிவுநீர் தொட்டி பின்னாடி கொண்டு போ, அதாவது அங்கேருந்து எடு வெளியே எடுக்க முடியாது அந்த கழிவு நீரை. நீங்கள் நான் லைனாக இருக்கிற வீட்டில் போயிட்டீங்கன்னா, இப்போ நான் கார்னராக இருக்கோ தான் அதை சொன்னேன், அந்த வசதி அவங்களுக்கு கிடச்சிது.
ம். புரியுது. ஆமா. இருக்கும். கரெக்ட்டு.
லைனில் வரும்போது நடுவில் ஒரு பாகத்தில் ஒரு அவங்க வீடு இருக்குன்னா நீங்கள் அந்த வீட்டில் இருக்கிற அந்த பின்னாடி இப்போ வாஸ்து பிரகாரம் பண்ணியாகணும்னு போட்டுட்டீங்கன்னா எப்படி வெளியே எடுப்பீங்க ஓசை?
கழி எடுக்கும்.
வீட்டுக்குள்ளே எடுத்துன்னு போவீங்க ஓசை, யாருக்கும் அது ஒத்துக்க முடியாது இல்லை நம்மளுக்கு.
ம்.
ஸோ அதனால தாங்கம்மா அங்கே வந்துட்டு மேக்ஸிமம் பிரச்சனை வருது. நம்மளுக்கு வந்து வாஸ்துக்கு வந்து கரெக்டாக செட்டு வர செட்டிங் ஆகாது, வராது, செட்டிங் வராது அது அந்த வீ அந்த திசை, அதான் பிரச்சனையே.
தெற்கு. சரி. ம். அதுதான் பிரச்சனை.
ம்
இப்ப தெற்கு பார்த்த வீ வீடுன்னும்போது நம்ம கழிவுநீர் வந்து பின்பக்கம் வர்றதுனால அது ஒரு பெரிய வாஸ்து குறையாக பார்க்கலாம்.
குறையா வேற வழி இல்லாமல் அவங்க கண்ணீர் மொழியில் போட்டுறாங்க, இல்லைனாக்கா அக்னியில் போட்டுடுறாங்க.
ம், ம், ம். இப்ப முன்பக்கமே வாஸ்து தெ- தெற்கு பக்கமே வ- வைப்பதற்கான வழிகளோ கிடையாது.
தெற்கு பக்கம் நீங்கள் இங்கேருந்து இந்த ஈசானிய இது அக்னி வரைக்கும் நீங்கள் பள்ளமே தோண்டக்கூடாதுங்கம்மா.
தோண்டவே கூடாது. ம். சரி.
அக்னி பக்கம் வந்து கிழக்கு பக்கம் வந்துட்டு தோண்டி வைக்கலாம். அதாவது அதான் செகண்ட் ஆப்ஷன், எப்படி இந்த கிச்சனுக்கு சொல்கிற மாதிரி ஒன்று வாயில வைக்கலாம், இல்லை அக்னியில் வைக்கலாம், இல்லை வாயுக்கு போகலான்னு சொல்கிற மாதிரி ஆப்ஷனு.
ம், ம். ம், ம்.
அது தவறு தான். அந்த இடத்துல வந்துட்டு அப்படின்னா கிச்சன் வந்து அப்போ அங்கே வந்து என்ன பண்ணணும், வாயுக்கு போயிடணும்.
வட ஆ வா வடமேற்கு பக்கம் போயிடும்.
வாயுக்கு போயிட்டாங்கன்னா இங்கே போடலாம். அப்போ வந்துட்டு அந்த அந்த பாகம் வந்து ஒரு விஷத்தன்மை ஆகிடும் இங்கே. இது அதுக்கு தான் சொல்கிறது சமையல் பண்ணும்போது.
புரியுது. அதனால.
அப்போ நம்ம அங்கே போயிடலாம்.
ம்.
வாயுக்கு போயிட்டோம்னா க கிச்சனை அப்போ அந்த தெற்கு பார்த்த வீட்டில் இங்கே போடலாம் ஒரு ஆப்ஷன்.
ஆ. இருக்கு.
ஆனால் இந்த இந்த மூலையில் நீங்கள் போட்டிங்கன்னா அங்கே தான் போட்டுருவாங்க. ஏன்னா இது கிச்சன் வந்துடும், அதனால் இங்கே போட மாட்டாங்க, அதை அங்கே போட்டுருவாங்க.
ஆமா. சரி.
அது மிகப்பெரிய பிரச்சனை வந்துடுதுங்கம்மா.
அப்ப அப்ப அதனாலதான் இந்த தெற்கு பார்த்த வீடு அப்படிங்கிறது ஒரு பெரிய
ஆமாம் ஆமாம். இந்த தெற்கு பார்த்த திசையில் சில பேர் நல்லா இருக்காங்கன்னு சொன்னால் கரெக்டாக அது வாஸ்து பிரகாரம் இருக்கும் அது.
ஓரளவுக்கு.
அதனால் வந்து உங்களுக்கு அங்கே தள்ளிடுவாங்க, அங்கே ஒன்றும் பிரச்சனை வர்றது இல்லைங்கம்மா.
ம்ஹ்ஹ்ம். இப்போ இல்ல. இப்ப தெற்கு பா பார்த்த ப- வாசல் அப்படின்னு சொல்லும்போது நீங்க சொன்னது போல ஓரளவுக்கு நம்ம வாஸ்து எல்லாம் பார்த்து சரியா அமைச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாலுமே ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும் அப்படின்னா ஏதாவது ஒண்ணு நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியுமா சார்?
தெற்க பார்த்ததுக்கு அதுதான் இது இதுதான் மெயினாக வருங்கம்மா.
ஆமா. ம்.
இந்த செப்டிக் டேங்கு தான், கழிவு நீர் தொட்டி தான்.
ம். இல்ல இல்ல அங்க வாழ்ற அங்க வ- வசிக்கிறவங்க வந்து பொருளாதார ரீதியா நல்லா இருந்தாலுமே கூட தெற்கு பார்த்த வி- வி- வாசல் அப்படின்னும் போது ஒரு சில தவறுகள் நம்மளை அறியாமலுமே நடந்திருக்க கூடும்.
ம்
அதனோட அறிகுறியாக வந்து அவங்க உடல் நல கோளாறுகளோ இல்ல வேற ஏதாவது ஒரு பிரச்சனைகளோ கண்டி கண்டிப்பா வந்து அவங்க அதுல கனெக்ட் ஆவாங்க அப்படின்னு நம்ம உறுதியா ஏதாவது சொல்ல முடியுமா?
உறுதியானாக்காங்கம்மா ரெண்டே விஷயந்தான்.
ம்.
இந்த கழிவுநீர் தொட்டி தான் வந்துட்டு உங்களுக்கு வந்து வியாதியை கொடுக்கறது எல்லாமே அதுதான் பண்ணுது.
சரி, சரி.
அது அங்கே போகும்போது பொருளாதார அந்த அதே வந்து அது வந்து நிறுதிக்கு போகும்போது பொருளாதார தடையும் கொடுத்துடுது உங்களுக்கு.
ம், ம்.
வருமானத்தை எல்லாமே நிறுத்திடும் உங்களுக்கு. அது ஒரு வாழ் ஒரு வாழ்க்கையில் வாழும்போது ஒரு செல்வ செழிப்பே இருக்காது உங்களுக்கு.
ம்.
அது அதுதான் அது பண்ணுது.
சரி. ஓகே.
அப்போ வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு அதையும் தாண்டி என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மெயின் வாசல் இருக்கு இல்லைங்களா, அதாவது தலைவாசல்னு சொல்கிறது, அதை கொண்டு போய் நீச்சத்தில் போட்டிருப்பாங்க இன்னும் அந்த பாகத்தில்.
ஆமா. ஆமா. ம்ஹ்ஹ்ஹ்ம்.
அதாவது நடு பாகத்தில் இருந்துட்டு நமக்கு கிழக்கு பக்கம் வரணும், நடு பாகத்துல இருந்து உங்களுக்கு மேற்கு பக்கம் போச்சுன்னா அது நீச்சம், எண்டுக்கு போக மாட்டாங்க.
சரி.
பட் இந்த பாகத்தை தாண்டி இல்லை மேற்கு நோக்கி போயிட்டு இருப்பாங்க.
சரி.
அது என்ன பண்ணாங்க, அந்த ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கு மிகப்பெரிய வறுமையும் கொடுக்கும், நோய்களை கொடுக்கும், ஒரு நிம்மதியான வாழ்க்கை இருக்காது.
ம்.
இது எல்லாமே பண்ணுற இந்த ஒரு தப்பு, இந்த இந்த தப்பு மட்டும்தான்.
தவறுகள்.
இப்போ அதில் வந்து ஈசானியில் வந்து தெற்கு பார்த்த வீட்டில் ஈசானியத்தில் மிகப்பெரிய பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்ஹ்ம்.
ஏன்னா படிக்கட்டு கிடிக்கட்டு எல்லாம் இந்த பக்கமே போட்டுருவாங்க அவங்க, பட் போட முடியும், ஈசானியத்துக்கு போக மாட்டாங்க.
இல்ல. சும்மா போட்டு கரெக்ட்டு. ம். ஆமா.
அதனால அந்த தப்பு வராது.
வராது.
வர்றதே இந்த ஃப்ரண்ட்ல வர பிரச்சனை தான்.
பிரச்சனைகள்.
அதாவது தெற்க பார்த்த வீட்டுக்கு இல்லை மற்ற திசைக்கு வர்றது வந்து எல்லா பிரச்சனையும் வரும்.
ம்.
ஈசானியில் தப்பு வந்துடும், வாயுவில் தப்பு வந்துடும், எல்லாம் இதில் வராது.
<laughs> தப்பு. மாறாது.
வர பிரச்சனை ஒரே பிரச்சனை இதுதான், இந்த செப்டிக் டேங்க் வந்து வர்றதும், இந்த வாசலோட அமை அமைப்பு நீச்சத்துக்கு போயிடுறதும், இந்த மாதிரி பிரச்சனைங்க தான் வரும்.
ம். ம். அமைப்பு. சரி.
இதில் தான் இது எல்லா பிரச்சனையும் கொடுத்துரும்.
இது ஓகே.
இதனால தான்.
ம். இப்ப தெற்கு பார்த்த வ- வாசல் வீடுன்னு சொல்லும்போது கீழே ஃபுல்லாவே கிரவுண்ட் ஃப்ளோர் அப்படியே விட்டுட்டாங்க. கார் பார்க்கிங் மாதிரி விட்டுட்டாங்க. மேலதான் வந்து மா- மாடி அமைச்சு முதல் மாடி மாதிரி வீடு ஃபுல்லா கட்டியிருக்காங்க அப்படின்னா அதுவுமே
அப்போ கூட உங்களுக்கு அதே உங்களுக்கு ரிசல்ட் தாங்கம்மா, அதே பாதிப்பு தான்.
வரும்.
அங்கே வரவே கூடாது.
ம்ஹும். ம்.
அங்கே மட்டும் இல்லை, அப்படியே அந்த மேற்கு, அந்த தெற்குலேருந்து அப்படியே மேற்கு போகுது இல்லைங்களா, அந்த நடு பாகத்துலேருந்து தெற்கு நடு பாகத்துலேருந்து அந்த மேற்கு பாகம் ஃபுல்லாகவே உங்களுக்கு வரவே கூடாது.
ஆமா. வரவே கூடாது. சரி, இப்ப இந்த பள்ளமோ எதுவுமே
எந்த ஒரு தொட்டியோ பள்ளமோ ஒரு போரோ, ஏன் இப்போ நீங்கள் இவ்வளோ போயிட்டோம், நம்ம கழிவு நீர் இல்லை, போரே வரக்கூடாது.
ஆமா, போரே வரக்கூடாது.
சில இடத்துல வந்துட்டு கழிவு நீர் வந்து இங்கே போட்டுருவாங்க, ஏன்னா எல்லாம் ரோடு சைடு தானே அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பாதிப்பு கம்மி தான், போரை போட்டுருவாங்க இல்லாட்டி அங்கே.
ம். புரியுது. ம் ம்.
ஏன்னா இது உள்ளே போய் போர் போடணும், அங்கே வந்து ரூம் ஆகிட்டு இருக்கும் அது அங்கே. ஏன்னா பின்னாடி இல்லையா இன்னொருத்தர் வால் இருக்கும், அப்போ அவங்க அதாவது காமன் வாலாக கட்டிடுவாங்க.
கரெக்டு. ஆமா. ஆ. ஆமா.
பொதுவாக அப்படி தான் இருக்கும் அங்கே எங்கள் பக்கம் எல்லாமே. அந்த மாதிரி என்ன பண்ணால் இங்கே போட்டுருவாங்க போரு.
ம் ம் ம். ம்.
அதே தான் அந்த செப்டிக் டேங்க் போட்டால் என்ன பிரச்சனை, அதே பிரச்சனை பண்ண இந்த இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கும் அங்கே, கண்டிப்பாக இருக்கும்.
இதுதான் வாட்டர் டேங்க் போட்ட போர் போட்ட இருக்கும். ஆ. சரி.
ஆமாம் ஆமாம்
இப்போ பொதுவாகவே அந்த ப தெற்கு ப பார்த்த பகுதி வாசல் உடையில வீட்டில் இருக்க பெண்கள் கொஞ்சம் அதிகாரமா இருப்பாங்க, ஆட்சி மா <laughs> சரி.
ஆமாம். ஏன்னா அது அவங்களுடைய பாகம் தானே. அது வடக்கும் தெற்கும் வந்து ஒரு பெண்ணோட பாகன்றதுனால அவங்களோட ஆதிக்கம் தான் இருக்குது.
ம்.
அதே ஒரு அத்திப்புத்தா மாதிரி ஒரு ரெண்டு ஒரு சில பேர் தான் வந்துட்டு அந்த ஆண் ஆம்பளோட ஆதிக்கத்தை நான் பார்த்தேன்.
ம்.
ஆனால் மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா பெண்ணோட ஆதிக்கமாக தான் இருக்குது.
பார்த்துருக்கேன். ம் ம் ம்.
அவங்க அந்த தெற்கு பாகன்றதுனால அவங்க தான் ஆதிக்கமாக இருக்காங்க அங்கே.
ம் ம்.
ஆமாங்கம்மா.
கண்டிப்பா. இப்போ தெற்கு பார்த்த வீடுன்னு சொல்லும்பொழுது குறைகள் நாம சொன்னாலுமே கூட இந்தந்த வ- விஷயங்கள்ல வந்து ஓரளவுக்கு இந்த வாசல் பகுதி அப்படிங்கறத வந்து நீங்க தேர்வு செய்து எடுக்கலாம் அப்படின்னு நாம பரிந்துரைக்க முடியுமா? ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுக்கலாம் அப்படி. ஏன்னா ஒரு திசையவே நாம ஒதுக்கிட முடியாது.
இல்லை, ஒதுக்கிட முடியாது. அதுக்கு தான் சொல்ல வந்தேன்.
ஆமா. ஆ.
இப்போ இப்போ வந்து அந்த தலைவாசலை கேட்குறீங்களா?
ஆமா,
தலைவாசல் அதுதான் உச்ச பகுதி, அதாவது கிழக்கு நோக்கி.
கிழக்கு நோக்கி நகர்த்தி வச்சு.
தெற்குல வைக்கிற வாசலை கிழக்கு நோக்கி வந்துட்டீங்கன்னா, அதாவது கிழக்குல வந்து பக்கா வந்து நம்ம அக்னி வந்துடுது.
ம்.
அக்னிக்கு வந்து கிச்சன் வச்சிருவாங்க இல்லையா?
ஆமா.
கிச்சனுக்கு மிஞ்சி போனால் உங்களுக்கு ஒரு எட்டு அடியில் கூட வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
ஓஹோ,
எட்டு அடி, அந்த எட்டு அடி போக பாகத்துக்கு போக வச்சாலும் அது உச்சம்தான்.
உச்சம்தான். ம்.
ஒரு முப்பது அடி நீட்டு இல்லாமல் கட்ட போதில்லை யாரும்.
ஆமா,
ஒரு முப்பது அடியில் வந்து ஒரு எட்டு அடி போச்சுன்னா அதை ஒட்டியே ஒரு நிலவாசல் மெயின் என்ட்ரன்ஸ் வச்சுட்டாங்கன்னா உங்களுக்கு சில இன்னொன்று சொல்லுவாங்க, அப்படியே அதை வச்சுட்டு ஆப்போசிட்டில் வந்து ஒரு வடக்குலேயும் ஒரு வாசல் வைக்கலான்னு.
வாசல் வச்சு. ம். ம். வாசல் வாசல். ஆ.
அது அது வந்து அப்படியே பெருசாக ஒன்றும் அது ஒன்றும் பண்ணாது.
ஓஹோ.
காற்று வர்றதுக்கு வேணால் நம்ம இது பண்ணிடலாமே, இதை வச்சா அது கொஞ்சம் நல்லா வேலை செய்யணும்னு சொல்லுவாங்க.
ம்.
அது எனக்கு உடன்பாடு இல்லைங்கம்மா.
ம். ம்.
ஆமாம், ஆ நேர் நேர் வாசல்.
ஆமா, நேர் நேர் வாசல், முன்னாடி நேர் நேர் வாசல் வச்சிருவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
கரெக்டா. கண்டிப்பா. இப்போ நம்ம தெற்கு பார்த்த வீடுன்னு சொல்லும் பொழுது எனக்கு தெரிஞ்சே பொருளாதார ரீதியா நல்ல உச்சத்துல இருக்கிறவங்கள என்னால பார்க்க முடியுது. அதனாலதான் கேட்கிறேன். அப்போ பொருளாதாரம் தடைபடாம நல்ல ஓரளவுக்கு வசதியானவங்களையும் பார்க்க முடியுது. அப்ப நம்ம இதை எப்படி ஐயா பா எடுத்துக்கிறது?
ஆமாம் ஆமாம். அது நானும் அதை பார்த்துருக்கேன்.
ம். பெரிய பங்களா வீடா கூட இருக்கு.
கண்டிப்பாக. ஆமாம், அதுக்கு தான் அவங்க அந்த ரேங்க்கில் இருக்கணும் தான் இப்போ நான் பேசுகிறேன்.
<laughs>
இப்போ சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த அந்த திசையில் இருக்கிறவங்க வந்துட்டு தெற்கு நோக்கி இருக்கிறவங்க வந்து கிரானைட் பிஸ்னஸ் பண்ணுவாங்க, நல்லாயிருக்கும் அவங்களுக்கு சரி, இப்படிலாம் பேசுகிறாங்க.
ஓ. ஆமா ஆமா.
நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அது மட்டுமே காரணம் இல்லை. எனக்கு நான் அதில் வந்து தெரிஞ்சிட்ட விஷயம்னாக்கா, அவங்க பெரிய லெவலில் அவங்க கட்டியிருக்கிறதுனால இடங்கள் நிறைய இருக்குது பின்னாடி அவங்களுக்கு.
சரி. ம். ஓ,
ஸோ அதனால் அவங்க நிறைய இருக்கிறதுனால அவங்க வாஸ்து பிரகாரம் அந்த வீட்டை வந்து அமைச்சிக்கிறாங்க.
கரெக்ட்.
இப்போ அவங்க பார்த்தீங்கன்னாக்கா வாயுன்னு சொன்னேன், வாயுவில் நல்லா தாராளமாக இடம் வச்சு அவங்க வந்து செப்டிக் டேங்க் போட்டுடுறாங்க.
ம்.
அப்புறம் இந்த வடக்கு கிழக்கு பக்கம் வந்து ஒரு கார் போகிற அளவுக்கு, ரெண்டு வண்டி போகிற அளவுக்கு அந்த பக்கமாக இடம் வச்சுருக்காங்க.
ஆமா.
வச்சுட்டு தான் அவங்க அந்த பங்களாவே கட்டியிருக்கிறாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக வடக்கும் கிழக்கும் சஃபிஷியண்ட்டான இடம், அந்த அந்த வீட்டோட பாகத்தை விட ஒன்றரை மடங்கு ஜாஸ்தியாக தான் வச்சுருக்காங்க.
சரி. வாஸ்து.
அந்த மாதிரி வச்சுட்டு போகும்போது இங்கே அந்த செப்டிக் டேங்க்கும் பிரச்சனை இல்லாமல் போயிடுது.
ம். ஆமா.
அந்த ஈசானியில் வர வேண்டிய என்னென்னா ஓப்பன் ஏரியா, அந்த காற்று வர வேண்டியது, சூரிய வெளிச்சம் வர வேண்டியது எல்லாமே கரெக்டாக இருக்குது.
இதுவே வந்துருது. ஆமா ஆமா.
போர் கரெக்டாக இருக்குது, கிணறு கரெக்டாக இருக்குது, ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ஸோ இந்த மாதிரி பண்ணி வரும்போது அவங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் கொடுக்கறது இல்லைம்மா.
ம். வர்க்க.
வாசலும் வந்து உச்சத்தில் வச்சுக்கிறாங்க. கிழக்கு நோக்கி பெரிய கேட்டு போயிட்டு உள்ள கார் போயிடுது, அதை ஒட்டியே வந்துட்டு மெயின் என்ட்ரன்ஸ் வச்சுக்கிறாங்க.
ம். ம்.
இந்த மாதிரி வீட்டில் இருக்கிறோம்.
கரெக்ட்.
அப்போ பார்த்தோம்னா அவங்க செல்வ செழிப்பாகவும் மிகப்பெரிய மில்லியனராகவே இருக்கிறாங்க.
ம்.
ஆமாங்கம்மா.
கரெக்ட்.
அதுக்கு காரணம் வந்துட்டு அந்த வாஸ்து வந்துட்டு முறைப்படி பக்கம் அமைச்சிக்க முடிஞ்சது. அங்கே இடம் அவ்வளோ பெருசு, அதனால அங்கே அமைச்சிக்கிட்டாங்க.
முடிஞ்சு. ஆமா ஆமா.
இவங்க சின்ன இடத்த இப்போ பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்றது எல்லாமே இந்த அரை கிரவுண்டு ஒரு கிரவுண்டு வாங்குறது தான் பிரச்சனை.
ம்.
அங்கே வந்து இந்த வாஸ்து இந்த மாதிரி எப்படி இங்கே போயிட்டு வர முடியுமா ஒரு கிரவுண்டில்?
சரி. முடியாது முடியாது முடியாது.
அதுதான் ப்ராப்ளம்.
ம். அதுதான் நம்ம முதல்ல இப்ப முந்தையதாக பார்த்த நிகழ்ச்சிகள்லயே சொல்லியிருந்தோம். மூணு பகுதிகளா நம்ம வந்து ஸ்கொயர் ஃபீட்டை பிரிச்சு அதுக்கு ஒரு வாஸ்து சொல்றோம்.
ம் ஆமாம். அதே மாதிரி அவங்க கூப்பிடும் போதும் நம்ம தாராளமாக போயிட்டு அதை சரி செய்யவும் முடியும்.
ஆ
ரெண்டு விதமான காரணம்.
முடியும்.
ஏராளமான அந்த இடமும் வச்சுருக்காங்க, பணமும் வச்சுருக்கிறாங்க, நம்ம சொல்கிறத செய்யறதுக்கு ரெடியாக இருக்காங்க.
ஓகே, ரெடியா இருக்காங்க.
அப்போ ரெடியாக அப்போ அவங்க எல்லாமே ரெடி ஆகிடுது, எல்லாமே அவங்களுக்கு பக்காவாக இருக்குது.
கரெக்ட். ம் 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 ம்.
அதனால தான்.
சரி.
இப்போ இந்த நடுத்தரமான வீட்டில் ஏற்கனவே சொல்லி தான் அதையும் ஒரு நம்ம வந்து கரெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம்.
கூடு. ம்.
அது எப்படி பண்ணியிருக்கிறோம்னு சொன்னால், அந்த செப்டிக் டேங்கை அங்கேருந்து எடுத்துட்டோம்.
ம். சரி.
எடுத்துட்டு அவங்க வந்து இந்த சைடில் மேற்கு பக்கம் ஒரு மூணு அடி வச்சுருந்தாங்க கேப்பு.
ஓ! சரி.
அப்போ அவங்க ஒரு பின்னாடி வந்து ஒரு ஒரு சின்னதாக ஒரு ரூம் மாதிரி போட்டிருந்தாங்க. அதில் வந்துட்டு ரெடிமேடு அந்த செப்டிக் டேங்க் அது இப்போ இதில் வருது இந்த ஃபைபரில்.
ம்ஹ்ம். ஓ! அத அமைச்சுக்கணும்.
ஸோ அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணி அங்கேருந்து ஒரு பைப் லைன் போட்டு அதை வந்து இதில் எடுக்கிற மாதிரி அந்த பைப் லைனை பெரிய இப்போ ஆறு இன்ச்சு பைப்பை போட்டு கொண்டாந்து இங்கே விட்டுட்டு இந்த எஞ்சில் கொண்டாந்து விட்டுட்டு இது அதை ஏற்கனவே இருந்ததை வந்து ஃபுல்லாக மூடியாச்சு.
ஓ! ஓகே. ம்ஹ்ம். ம். மூடியாச்சு.
மூடுறது வந்து சும்மா ஏதாவது ரப்பிஷை வாங்கி போட்டு மூடக்கூடாது.
ம்ஹ்ம்.
சாண்டு இல்லைனாக்கா நல்லா அந்த சவுடு மண் அதில் தான். இல்லைனா கேப் வரும். பெரிய பெரிய கல்லை போட்டு மூடிடுவாங்க, ஏதோ மூட தானே போகிறோன்ட்டு.
ஆமா. ஆ அப்படி.
அது உள்ள அங்கங்கே ஓப்பன் இருக்கும்.
ஓஹோ!
அந்த ஓப்பன் இருந்துச்சுன்னா அது மூடினதுக்கு சமமே இல்லை, அது இருக்கிற மாதிரி தான்.
ஓ!
அது இவங்களுக்கு வேணால் மூடிட்டேன்னு நினச்சிக்கலாம்.
அப்ப நம்ம மணல் போ ம்.
அது அதனால் காசை பார்க்காதீங்க, எம் சாண்டு போட்டு ஃபில் பண்ணிடுங்க. அது ஃபுல்லாக ஃபில் ஆயிரும், ஒரு கேப் கூட இல்லாமல் ஃபில் பண்ணிட்டோம்னா முடிஞ்சு போச்சு.
எஸ். கேப் இல்லாம.
அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பண்ணி கொடுத்தோம். அதுக்கப்புறம் நிறையா அவங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைச்சிதுங்கம்மா.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா. இப்ப நம்ம தெற்கு பார்த்த வே வாசல் வீடுன்னு சொல்லும்பொழுது, சில நேரங்கள்ல வந்து பின்னாடி வந்து வடக்கு பக்கத்துல கிணறுகள் இருக்கிறத கூட அதாவது நீங்க சொன்ன மாரி பெரிய இடத்துல நான் பார்த்துருக்கேன். அந்த பி- பின்னாடி கிணறு இருக்கிறது. அந்த கிணற மூடாம கூட வச்சிருப்பாங்க.
ம்
எடுத்துற வேண்டாம் அப்படின்னு. இந்த கிணறுகள் இருக்கிறது அப்படிங்கிறது எப்படி பார்க்கப்படுது?
மேற்கு பக்கம் இருக்கக்கூடாதுங்கம்மா.
ம். இருக்கக்கூடாது. ம்.
கிணறுலாம் இருந்தால் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தான் அதெல்லாம். பிரச்சனை அதெல்லாம் தான் பொருளாதார தடை.
ம். தடை ஏற்படும். ம்.
ஆமாம், மேற்கு பக்கம் அதாவது அது வந்து எங்கே தான், வடகிழக்கு தாங்கம்மா.
பொதுவாவே கிணறு அப்படிங்கிறது வந்து நம்ம ஆ. வடகிழக்குல கிணறு இருக்கலாம்.
வடகிழக்கு தான், ஈசானியத்தில் தான் வரணுங்கம்மா.
இருந்தா பிரச்சனை. ம்.
இப்போ தாராளமாக இடம் இருக்கிற இடத்துல நான் பார்க்கும்போது அந்த சூழ்நிலைங்கள ஈசானியத்திலேருந்து நிருதிக்கு ஒரு டயக்னல் கோடு போட்டு அதில் வெட்டுப்படாமல் தான் கொடுப்பேன்.
சரி.
ஏன்னா தாராளமாக இருக்கிற இடத்துல அப்படி தான் பார்ப்போம்.
ஆமா. கண்டிப்பா.
இப்போ அந்த வாஸ்துவை தான் கொண்டாந்து இங்கே பார்க்கக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கிறேன்.
ஆமா.
அது ஸோ அதனால் அங்கே வந்து அந்த மாதிரி கிணறு அங்கே தான் அமைக்கணும்.
சரி.
அப்போ இந்த டயகனல் அடிப்படாத அளவுக்கு அங்கே சம்பா போடலாம், கிணறை போட்டுக்கலாம், போரு போட்டுக்கலாம்.
ம். ம்.
அப்படி தான் நான் பண்ணி கொடுப்பேன்.
ம்.
ஏன்னா இடம் இருக்குது. அப்போ அங்கே பக்காவாக பண்ணி கொடுத்துடலாம் அவங்களுக்கு.
ம். ம்.
அதில் ஒரு பிரச்சனை. இப்போ இந்த சின்ன வீட்டில் அப்போ அதை போட்டிருக்கீங்களா, அப்போ டயகனல் அடிப்படுற மாதிரி, அப்போ அது பரவாயில்லையான்னு கேட்டாக்கா அதுதான் சொன்னேன், வால்யூம் வந்து கம்மியாகும் போது உங்களுக்கு அந்த சின்ன சின்ன இது வந்துட்டு குறைகள் தான், தவறாகாது அது.
ஆமா. ம். ம். சின்ன சின்ன இடத்துல போனா தவறாகாது. ம்.
அதனால் அது ஒன்றும் பிரச்சனை பண்ணாது, பாதிக்காது.
குறைகள் ஒண்ணும் பெருசா பாதிப்பை ஏற்படுத்துறது கிடையாது. கண்டிப்பா. அந்த தெற்கு பார்த்த வாசல் வீடு அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய எல்லாருக்கும் சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயமாக இருந்தது.
கண்டிப்பாக.
அதுல என்னென்ன நிறைகள் இருக்கு, என்னென்ன குறைகள் இருக்கு, அதை எப்படியெல்லாம் சரி செய்துக்கலாம், சரி செய்துட்டா அந்த பகுதி நல்ல பகுதி தான் அப்படிங்கிற ஒரு நல்ல தகவல் இன்னைக்கு நிகழ்ச்சியில கொடுத்திருந்தீங்க. மிக்க நன்றி.
நன்றிம்மா.